பொங்கல் பரிசாக திமுக கொடுப்பது உதயநிதி ஸ்டாலின் கூறுவது போல் அப்பன் வீட்டு பணம் அல்ல என கடிந்துரைத்துள்ள ஆர்.பி. உதயகுமார், மக்களை திசை திருப்ப பிறர் மீது பழியை போடுவதுதான் திமுக அரசின் வேலை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5000 ரூபாய் பொங்கல் பரிசு என்ற நிலையிலே அந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பாக 5000 ரூபாய் கொடுக்க சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் 3000 ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சராக வந்தவுடன் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது மக்கள் மீது இருந்த கரிசனமும் அக்கறையும் முதலமைச்சராக வந்த பின்பு ஸ்டாலினுக்கு மறைந்து போனதுடைய மர்மம் என்ன என்று மக்கள் பொங்கல் பரிசு வாங்குகிற போது இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். சுருக்கமாக உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 5000 ரூபாய் தருகிறேன் என்று பட்டை நாமத்தை போட்டு 3000 ரூபாய் அறிவிப்பு வெளியிட்ட இந்த 3000 கொடுப்பதற்கும் திமுக கட்சிக்காரர்களுடைய சொந்த நிதி போல நீங்கள் ஒரு நாடகத்தை நடத்துவது இது ஒன்றும் உங்கள் அப்பன் வீட்டு பணம் அல்ல என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதையே அவர்களுக்கு நினைவு கூர்ந்து, இது மக்கள் வரி பணம், இது மக்கள் பணத்தை மக்களுக்கு கொடுப்பதற்கு எதற்கு இத்தனை ஆடம்பரமும் ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும், திமுக கொடி கட்டி திமுக வட்டச்செயலாளர் வந்துதான் வழங்க வேண்டும் என்பது இந்த மரபுகளை எல்லாம் இன்றைக்கு உடைத்தெறிகிற ஒரு நிலை இருக்கிறது.